திருநரங்கொண்டையின் மலையோரத்தில் அப்பாண்டை நாதரின் ராஜ்யமாம். பாடி பாடி விழைவோர்க்கெல்லாம் அருளை பொழியும் திருப்பதமாம். திருநரங்கொண்டையின் மலையோரத்தில் அப்பாண்டை நாதரின் ராஜ்யமாம். பாடி பாடி விழைவோர்க்கெல்லாம் அருளை பொழியும் திருப்பதமாம். வினைகளை வென்ற இடம் அது ஜினவரம் காத்த இடம். தை மாதத்திலும் வரும் சித்திரை திங்களிலும் அந்த திருநாள் காணும் இடம். திருநரங்கொண்டையின் மலையோரத்தில் அப்பாண்டை நாதரின் ராஜ்யமாம். பாடி பாடி விழைவோர்க்கெல்லாம் அருளை பொழியும் திருப்பதமாம். திருக்கோவிலில் கூடிய மக்களின் கூட்டங்கள் நல்வினையா வினை பயனா. முனிவர்கள் பக்தர்கள் அனைவரும் கொண்டாடும் அருகனவன் புகழா. திருநரங்கொண்டையின் மலையோரத்தில் அப்பாண்டை நாதரின் ராஜ்யமாம். பாடி பாடி விழைவோர்க்கெல்லாம் அருளை பொழியும் திருப்பதமாம். பக்தருக்கு அருள் புரியும் கருணை முகம் ஒன்று, பிறவிகளை நீக்கி காக்கும் முகம் ஒன்று, சஞ்சலங்கள் போக்கும் சாந்த முகம் ஒன்று, அன்பர்களை கவரும் காந்த முகம் ஒன்று, நான்கு முகம் காட்டும் அருகமுகம் ஒன்று. திருநரங்கொண்டையின் மலையோரத்தில் அப்பாண்டை நாதரின் ராஜ்யமாம். பாடி பாடி விழைவோர்க்கெல்லாம் அருளை பொழியும் திருப்பதமாம். பொன்னழகு மின்னி பொன்னழகு மேனி கொண்ட வண்ண மலர் பாதா.